டிசம்பர் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வேதியியல் அறிஞர் கண்டுபிடிப்பாளர் சர் ஹெம்ரி, அதாவது சர் ஹம்ப்ரி டேவி. ஹம்ப்ரி அப்படின்றத தனியாக எழுதணும், ஹானா போட்டு ஒற்றை கும்பல ஹா இம் இப் ரி டேவி. அவருடைய பிறந்த தினம் இன்று செவ்வாய்க்கிழமை டிசம்பர் 17. வேதியியல் அறிஞர் மற்றும் டிஸ்கவர், அதாவது இன்வென்ஷனிஸ்ட், கண்டுபிடிப்பாளர். இன்வென்ஷனுக்கும் டிஸ்கவருக்கும் வித்தியாசம் இருக்குது. டிஸ்கவர்னா இருக்கிறத கண்டுபிடிக்கிறது, கோள்கள் அப்படின்றது இருக்கிறத கண்டுபிடிக்கிறது. இல்லாதது அப்படின்னா ஒரு தெர்மாமீட்டரோ ஒரு மருத்துவ உபகரணங்களவோ இல்லை ஏதோ ஒரு உபகரணங்களை கண்டுபிடிச்சா அது இல்லாத கண்டுபிடிக்கிறது, அதுக்கு பேர் வந்து இன்வென்ஷன். இங்கிலாந்தின் பென் சான்ஸ் நகரில் சாதாரண குடும்பத்தில் 1778இல் பிறந்தார். ஏற்கனவே நேற்று ஒருத்தர் பிறந்தார்ல பீத்தோவன், அவரும் 18ஆம் நூற்றாண்டு.